அப்டேட்ஸ் மட்டும் இல்லாம எங்கடா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து கேட்குற அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடி தூளான கலெக்ஷன்ஸ். இது கூட வித் வந்துட்டு ஃபீடிங் டாப்ஸ்மே அவைலபிளா இருக்குங்க. ஃபீடிங் கிட்ட சிஸ்டர் என்னோட சைஸ் இது, இந்த சைஸ்க்கு இந்த ட்ரெஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்குமா? இந்த ட்ரெஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீ
ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான். இந்த அஃபோர்டபுள் ரேட்டை மிஸ் பண்ணிக்காம நீங்க வந்து பிக் பண்ணிக்கோங்க.
நீங்க
ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் வேணும், பட் ஆனா ரேட் கம்மியில வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளே வந்து 750 950 ரேஞ்ச்ல வந்துட்டு நம்மளோட ஷாப்ல போட்டுட்டு இருந்த ஆல் கலெக்ஷன்ஸுமே இப்போ எல்லாமே நம்மளுடைய ஷாப்லயே பாத்துக்கிட்டீங்கன்னா 950 வரைக்கும் சேலிங் ரேட் போட்டுட்டு இருந்த எல்லா ஐட்டம்ஸுமே பாத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு யாருனாலையுமே தர முடியாது. ஹலோ லோலீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் 999 ஆஃபருக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இன்னும் இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்மளோட லவ்லீஸ் கஸ்டமர்ஸ்க்காக வேண்டியே வாங்க. இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம 999 ஆஃபருக்கு அப்புறமா நெக்ஸ்ட் அப்டேட்ல வந்துட்டு செம்ம செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு யாருனாலையுமே தர முடியாது. மறக்காம யாரா இருந்தாலுமே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எல்லா பீசஸுமே நான் உங்களுக்கு வந்து விரிச்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறீங்க, சிஸ்டர் இதுல ஓப்பன் பிக் வேணும், நம்ம வந்து குரூப்ல சேட் பண்ணிட்டு குரூப்ல போட்டோஸ் போட்டாலும் ஓப்பன் பிக் வேணும்னு கேட்குறீங்க. இது வந்து எந்த டைமிங்னு உங்களுக்கே தெரியும். எல்லாத்துக்குமே நம்மளால ஓப்பன் பிக் போட முடியாது. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் 3 இருக்கு. இதுல வந்துட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா 2 இருக்கு. இதுல ஒயிட் பேஸ்ல வந்துட்டு நிறையவே இருக்குங்க. இது எல்லாமே நம்மளுடைய ஷாப்லயே பாத்துக்கிட்டீங்கன்னா 950 வரைக்கும் சேலிங் ரேட் போட்டுட்டு இருந்த எல்லா ஐட்டம்ஸுமே பாத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் 599 மட்டும்தாங்க. 599க்கு அஃபோர்டபுளான ரேட்ல உங்களுக்கு யாருனாலையுமே தர முடியாத ஒரு விலைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கஸ்டமர்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் ஆகட்டும், எப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசை மிச்சம் பிடிச்சி நம்ம வந்து ஒன்னொன்னா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் வேணும், பட் ஆனால் ரேட் கம்மியில வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்துட்டு 599 மட்டும்தான். 599க்கு உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட all over India, all over Tamil Nadu நீங்க எங்க இருந்தாலும் நீங்க வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்து பிக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ஃபுல் அம்பர்லா குர்த்திஸும் இருக்கு. அதே மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ்லயுமே உங்களுக்கு வந்துட்டு கலர் ஆப்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸ்லயுமே கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு இருக்குங்க. கிரிங்கிள் காட்டன்ஸும் இருக்கு, உங்களுக்கு பபிள்ஸ் மெட்டீரியலும் இருக்கு, இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸும் இருக்கு. இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 3 கலர் ஷர்ட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. கிரிங்கிள் காட்டன்ஸ்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிரிங்கிள் காட்டன் வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளே வந்து 750 950 ரேஞ்ச்ல வந்துட்டு நம்மளோட ஷாப்ல போட்டுட்டு இருந்த ஆல் கலெக்ஷன்ஸுமே இப்போ உங்களுக்காக நம்ம லவ்லீஸ்க்காக மட்டுமே வந்துட்டு இந்த பெருநாள் சமயத்துல உங்களுக்கு வந்து வெறும் 599க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அஃபோர்டபுள் ரேட்டை மிஸ் பண்ணிக்காம நீங்க வந்து பிக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ 2 டேஸ்ல வந்துட்டு ஒவ்வொருத்தரா வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்கும் போது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கம்மி ஆயிடும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கும் போது உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமா கலெக்ஷன்ஸ் சோல்ட் அவுட் ஆகிறதுக்குள்ள நீங்க வந்து பிக் பண்ணிக்கோங்க. டைரக்டா விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூகுள்ல போய் asfafashion அப்படின்னு சொல்லி asfafashion கோயம்புத்தூர்னு நீங்க சர்ச் பண்ணாலே போதும். இப்போ நான் காமிச்ச ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 950 ரேஞ்ச்ல நம்ம வந்துட்டு சேலிங் ப்ரைஸ் போட்டுட்டு இருக்கோம். பட் ஆனா இப்போ இந்த 2 டேஸ்க்கு மட்டும் 599 மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்துட்டு நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. இது வந்துட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹெவி ஷிஃபான்ல நமக்கு வந்துட்டு அம்பர்லா டைப்ல இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே இருக்கு. நம்ம வந்து இதை வந்து நார்மல் யூசேஜுக்கும் சரி, இல்லை காலேஜ் போகிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, டெய்லி யூஸ்க்கும் இருந்தாலும் சரி, இல்லை ஃபங்க்ஷன் வேர்க்கா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ற மாதிரி தான் சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே கலர் சார்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த கலெக்ஷன்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா 1050 ரேஞ்சுங்க. 1050 ரேஞ்ச்ல வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு XXL சைஸ்ல வித் பேக்கெட்டோட ஃபுல் ஃபேன்சியா இருக்கு. இந்த அளவுக்கு சூப்பரா இருக்கிறது கூட என்ன எவ்வளோ ரேட்டு? 599 மட்டும் இல்லாம வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான். நீங்க 1999 ஆஃபருக்கு வந்துட்டு எல்லாருமே வந்து மட்டும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம ரீசேலர்ஸ் கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ரீசேல் பண்றதுக்கு எங்களுக்கு இது அஃபோர்டபுள் ரேட்டா இருந்துச்சு. உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா ரிவ்யூ கொடுத்துட்டே வந்துருக்கீங்க. ஸோ உங்களுடைய நல்ல நல்ல ரிவ்யூஸ்க்காக உங்களுக்கு வந்துட்டு இன்னும் இன்னும் எங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நாங்க ஃபேவரா இருக்கணுன்றதுக்காக வேண்டியதான் இப்படி ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆஃபர்ஸ் மேல நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாமே L to XXLக்கு நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாங்க. நீங்க வந்து மட்டும் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நம்மளோட அட்மின்ஸ் கிட்ட சிஸ்டர் என்னோட சைஸ் இது, இந்த சைஸ்க்கு இந்த ட்ரெஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்குமா, இந்த ட்ரெஸ் வந்து கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா போதும். நிறைய பேர் என்னன்னா ஹைட் எவ்வளோ, ஜஸ்ட் சைஸ் எவ்வளோ அப்படின்னு கேக்குறீங்க. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு திறக்கா இருக்கிற சமயம் அப்படின்றதுனால ரொம்ப கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. எங்களுடைய லேபர்ஸும் ரொம்ப ரொம்ப பாவம் தான். அதனால உங்களுக்கு வேணும், இப்போ நான் காமிச்சிட்டே இருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அவங்க கிட்ட சொல்லிருங்க, சிஸ்டர் நான் வந்து XL size, நான் வந்து L size, நான் XXL size, என் சைஸ்க்கு இந்த குர்த்தி வந்து கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டு நீங்க இந்த ஆஃபரோட இருக்க இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவராலா கொஸ்டின் கேட்டீங்கன்னா எங்களுடைய லேபர்ஸ் ரொம்ப ரொம்ப பாவம். நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க message பண்ணுங்க, உங்களுக்கு நான் வந்துட்டு லேபர்ஸ் நம்பரும் தரேன். அதே மாதிரி குரூப் லிங்க்கும் தரேன். குரூப்ல வந்துட்டு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் போடுவாங்க. குரூப்ல போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துட்டு ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போதே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இது கூட வித் வந்துட்டு ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. ஃபீடிங் டாப்ஸும் சேர்த்து உங்களுக்கு 950 ரேஞ்சில் இருந்தது இப்போ எல்லாமே வந்துட்டு 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். நான் எல்லா டாப்ஸ் கலெக்ஷனையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு விரிச்சு விரிச்சு காமிச்சிட்டேன். உங்களுக்கு அப்போ பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த டாப் குர்த்திஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 599க்கு செம்ம ஒர்த்து. ஒர்த்துன்னு மட்டும் இல்லைங்க, 599க்கு யாருனாலுமே கொடுக்க முடியாது. வந்ததை விட உங்களுக்கு நம்ம கம்மி பண்ணி விலையில கொடுத்துட்டு இருக்கோங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னா எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டேன். டைரக்ட் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இருக்கவங்க வந்துட்டு ஷாப்பை டைரக்ட் விசிட் பண்ணுங்க. பெருனா கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் இன்னும் நிறைய வர்றதுக்கு இருக்கு. இப்போ இந்த 2 டேஸ் ஆஃபர் போட்டால் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி மட்டும்தான் ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். என்னோட லவ்லிஸ் எல்லாருமே ஸ்டேட்யூனா இருங்க. இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நிறைய நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. அப்டேட்ஸ் மட்டும் இல்லாம எங்கடா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து கேட்குற அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடி தூளான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு லோ ரேஞ்ச்ல வேணுமா, அஃபோர்டபுள் ரேட்ல வேணுமா, ஹை ரேஞ்ச்ல வேணுமா, எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ஆஸ்பால இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்க முடியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் ட்ரெஸ்ஸஸும் எல்லாமே அஃபோர்டபுளா கொடுத்துட்டே இருப்போம். இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுடைய கஸ்டமைசிங் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பண்ணி தருவோம் இன்ஷால்லா. இன்னும் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸ்டேட்யூனா இருங்க my lovelies. அஸ்ஸலாமு அலைக்கும்.